என் பாசத்திற்கு இனிய இணையவழி நண்பர்களே, விதைத்தவன் விதைத்திருக்க விதி ஒன்று வினை செய்தது. விதைத்தவன் விதைத்திருக்க விதி ஒன்று வினை செய்தது. விதைத்த நாள் முதலாய் பருவமழை பருவத்தில் பெய்யாமல் அது போக்கு காட்டியதால், அதன் திசை மாறியதால் மழை பருவமழை பருவத்தில் பெய்யவில்லை. பருவமழை பெய்யாமல் போனதால் பல ஏக்கர் நிலங்கள் இன்று இந்த நிலையில்தான் இருக்கிறது. பல ஏக்கர் நிலங்களை உழுது விவசாயம் செய்த உழவர்கள் இன்று கடினமான பொருளாதார சூழலுக்கு ஆட்பட்டிருக்கிறார்கள். சில வருடங்கள் நல்ல விளைச்சலும் பல பருவ காலங்களில் மழையின்றி போவதால் ஒருபோக விளைச்சலும் இல்லாமல் வயல்வெளிகள் காய்ந்து கிடக்கின்ற அவலநிலை. அரசு மானியம் கொடுத்தாலும் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் அதற்கான சிறிய வருமானம் கிடைத்தாலும் விளையாமல் போவதால் ஆங்காங்கே இது போன்ற வேலிக்கருவை காடுகள் வயல்வெளிகளை மறைத்து நிரம்பி விடுகின்றன. ஆண்டுதோறும் பருவ காலங்களில் சில முறை உழவு செய்தும் பயிரிட்டும் இந்த அவலநிலை தொடர்கிற காரணம் என்ன? நீர்நிலைகளில் நீர் ஆதாரம் சரிவர பாதுகாக்கப்படாததும், வற்றாத ஆறுகளிலிருந்து சிற்றாறுகளை இணைக்காததும் இதுபோன்ற வறட்சியை பல்வேறு மாவட்டங்களில், தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் இதுபோன்ற வறட்சியை பல ஆண்டுகள் தொடர்ந்து காண முடிகிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வயல்வெளிகள் எல்லாம் இந்த பருவ காலத்தில் உழுது பயிரிட்ட நிலங்கள்தான். ஆனால் பருவமழை பருவத்தில் பெய்யாததால் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த காட்சிகளை. ஆடு மாடுகள் வயல் நிலங்களில் இறங்கி பயிரிட்ட பயிர்களை மேய்ந்து கொண்டிருக்கின்றன.
அரசு நினைத்தால் முற்போக்கான திட்டங்களாக காவிரி, வைகை, தாமிரபரணி போன்ற வற்றாத நதிகளை உள் மாவட்டங்களிலும் இணைத்தால் இது போன்ற வறட்சியினை தடுக்கலாம். ஒரு போகமும் முழுமையாக விளையாத இந்த இது போன்ற வறட்சிமிக்க மாவட்டங்கள் நல்ல விவசாய நிலங்களை கொண்டிருந்தும் பருவ காலங்களில் மழையும் பெய்யாத காலங்களில் நீர் நிரம்பியிருக்கின்ற மாவட்டங்களிலிருந்து பெறக்கூடிய வாய்ப்புகளும் சரிவர கிடைக்காததால் இந்த நிலங்கள் எல்லாம் பாழ்பட்டு கிடக்கிறது. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர வரப்பு உயரும் என்பார்கள். வரப்பு உயர்ந்து நிற்கிறது, பயிர்கள் கருகி நிற்கின்றன. இது போன்ற ஆழ்துளை கிணறுகள் வெட்டப்பட்டும் இந்த கிணறுகள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரவில்லை. அவைகளும் மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்த உதவவில்லை. எனவே நீர்நிலைகளை இணைத்து உள் மாவட்டங்களுக்கும் விவசாயம் செய்யக்கூடிய தருணங்களை நீரை தந்து விவசாயம் செய்ய முன் வருவார்களா சம்பந்தப்பட்டவர்கள்? நன்றி, வணக்கம். இது போன்ற செய்திகள் உங்களை வந்து சேர நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் செய்யுமாறு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.